அவன் ஜெபிக்காதவன் எப்படி இருக்கிறான்? ஆண்டவர் பிள்ளைகளே, ஊழியம் செய்யாதவன் எப்படி இருக்கிறான்? நீ ஜெபித்து ஜெபித்து நீ என்னத்தை கண்ட? நீ ஊழியம் செய்து செய்து என்னத்தை கண்ட என்று சொல்லிக்கிட்டு ஏதோ அந்த சத்துரு நம்மை பிரகாசிக்க விடாதபடிக்கு, நம்முடைய வாழ்க்கையின் பகுதியை பிரகாசிக்க விடாதபடிக்கு இந்த சத்துரு வந்து என்ன செய்கிறான்? களைகளை விதைக்கிறான், களைகளை விதைக்கிறான். இந்த களைகளை விதைத்த உடனே சிலருடைய வாழ்க்கையில், ஆமா ஜெபித்து ஜெபித்து என்னத்தை பார்த்தேன், ஓடி ஓடி நான் என்னத்தை பார்த்தேன் என்று சொல்லிக்கிட்டு சில மனநிலை. தேவனுடைய பிள்ளைகளே, வானத்திலிருந்து அக்கினி இறக்கினான் எலியா. எலியா இறக்கினான். எலியா இறக்கி என்ன செய்தான்? அந்த பாகாலுக்கு முன்பதாக கர்த்தரே தெய்வம் என்று காட்டினான். 18ஆம் அதிகாரத்திலே. ஆனா 19.